إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கூறினார்கள், ஒரு மனிதர் இன்னொரு ஊரில் உள்ள தனது சகோதர முஸ்லிமை, தனது சகோதரனை அவர் சந்திப்பதற்காக செல்கிறார். அப்படி செல்கின்ற போது அல்லாஹு தஆலா அவருக்காக ஒரு மலக்கை, வானவரை என்ன செய்கிறான்? அல்லாஹு தஆலா நியமிக்கிறான். அந்த மலக்கு என்ன செய்கிறார்? அவர் தனது சகோதரனை சந்திப்பதற்காக செல்லக்கூடிய அந்த மனிதரை பார்த்து கேட்கிறார், நீங்கள் எங்கு செல்கின்றீர், எங்கு செல்கின்றீர் என்று சொல்லி அவர் கேட்கிறார். அப்போது அவர் சொல்கிறார், எனக்கு இந்த ஊரில் எனது ஒரு சகோதரன் இருக்கிறான், அந்த சகோதரனை நான் சந்திப்பதற்காக செல்கிறேன். அப்போது அந்த மலக்கு வானவர் கேட்கிறார், உங்களுக்கு அவரை சந்திப்பதற்கு ஏதாவது உலகியல் தேவைகள் இருக்கிறதா? உலகியல் தேவைகளுக்காக தான் அவரை சந்திக்க செல்கிறீரா என்று கேட்கும்போது அவர் இல்லை என்று பதிலளிக்கிறார். இல்லை என்று பதிலளித்தவராக அவர் சொல்கிறார், நான் அவரை அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறேன், மகத்துவமிக்க அல்லாஹ்வுக்காக நான் அவரை நேசிக்கிறேன், அதனால்தான் நான் அவரை சந்திக்க செல்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். அப்போது அந்த மலக்கு அவருக்கு சொல்கிறார், நான் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களிடம் வந்த ஒரு தூதராவேன்.
நீங்கள் எவ்வாறு அவரை அல்லாஹ்வுக்காக நேசித்தீர்களோ அதுபோன்று அல்லாஹும் உங்களை நேசித்து விட்டான், அல்லாஹுடைய நேசமும் உங்களுக்கு கிடைத்து விட்டது என்று அந்த மலக்கு கூறுவார். இது மிக பெரும் ஒரு சிறப்பை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு செய்தியாகும். அதாவது நாம் பல நோக்கங்களுக்காக நாம் நமது நண்பர்களை, முஸ்லிம் சகோதரர்களை நாம் சந்திக்க செல்வோம். ஆனாலும் இந்த செய்தி நமக்கு சொல்லக்கூடிய சிறப்பென்ன? நாம் அல்லாஹ்வுக்காக ஒருவரை சந்திக்க செல்கின்ற போது, நாம் அல்லாஹ்வுக்காக ஒருவரை நேசித்து அவரை நாம் சந்திக்க செல்கின்ற போது அந்த சந்திப்பின் மூலம் நமக்கு இறை நேசமே கிடைத்து விடுகிறது, அல்லாஹுடைய நேசமே நமக்கு கிடைத்து விடுகிறது. அதற்காக அல்லாஹு தாலா அதற்கென்றே ஒரு வானவரை நியமித்து அவரை அல்லாஹு தாலா வரவேற்குமாறு செய்கிறான் என்றால் இது எவ்வளவு பெரும் ஒரு சிறப்பையும் உயர்வையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு செயலாக இது இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, இவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தில் நாம் எந்த அளவு கவனம் செலுத்துகிறோம்? உண்மையில் நமது நண்பர்களை, நமது நட்பு வட்டாரத்தை நாம் எடுத்து பார்ப்போமாக இருந்தால் அவர்களில் நாம் அல்லாஹ்வுக்காக நேசிப்பவர்கள் எத்தனை பேர், அல்லாஹ்வுக்காக நேசிப்பவர்கள் நம்மில் எத்தனை பேர் அதிலே இருக்கிறார்கள்? வெறும் உலகியல் நோக்கங்களுக்காக, உலக லாபங்களுக்காக, உலகத்தினுடைய சிலரை அடைந்து கொள்வதற்காக நட்பு பாராட்டக்கூடியவர்கள் தான் இன்று அதிகம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுக்காக ஒருவரை நேசிக்கிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரும் ஒரு சிறப்பை, உயர்வை பெற்றுத்தரக்கூடியது என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்கிறது. இது முஸ்லிமிலே இடம்பெறக்கூடிய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியாகும். அடுத்ததாக நாம் இந்த செய்தியிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகள், இந்த வரலாற்று இந்த செய்தியிலிருந்து இதிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகள் நாம் எடுத்து பார்க்கின்ற போது, அதாவது ஒரு முஸ்லீம் எப்போதும் அவன் ஏனைய முஸ்லிம்களை நேசிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அவன் பிற முஸ்லிம்களை நேசிப்பதென்பது அவன் மீது ஒரு கடமையான இன்றியமையாத ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் முஹாஜிர்களை அன்சாரிகளை பற்றி சொல்லிவிட்டு அதை தொடர்ந்து அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் எப்படி துஆ செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ரப்பனா ஃபிர் லனா வலி இஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனூ ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். அவர்கள் எவ்வாறு துஆ செய்வார்கள்? எமது இறைவனே, எமது ரப்பே, எம்மை மன்னிப்பாயாக. ஈமானோடு முன் சென்றார்களே எமது சகோதரர்கள், அவர்களையும் நீ மன்னித்து விடுவாயாக. அதே போன்று மூமின்களுடைய விஷயத்தில் எமது உள்ளத்தில் குரோதத்தை நீ ஆக்கிவிடாதே, குரோதத்தை ஏற்படுத்தி விடாதே. நிச்சயமாக எமது ரப் மன்னிப்பவனாக அருள் புரிபவனாக இருக்கிறான் நிச்சயமாக அருள் புரிவனாகவும் கிருபை உள்ளவனாகவும் இருக்கிறான் என்று அவர்கள் குறிப்பிடுவார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே இந்த துஆவில் கூட நாம் பார்க்கிறோம், மூமின்களுடைய விஷயத்தில் எமது உள்ளத்தில் ஒரு குரோதத்தை ஏற்படுத்தி விடாதே என்ற இந்த முக்கியமான துஆ. எனவே ஒரு முஸ்லிம் எப்போதும் தான் பிற முஸ்லிம்களை, முஸ்லிம் உம்மத்தை அவன் நேசிப்பவனாக அவன் இருக்க வேண்டும். அவர்கள் உலகத்தில் எங்கும் வாழலாம், அவர்களை இஸ்லாத்துக்காக ஈமானுக்காக நேசிப்பவனாக ஒரு உண்மையான மூமின் இருப்பான், அவர்களுக்காக அவன் பிரார்த்திப்பவனாக இருப்பான் என்பதைத்தான் இது நமக்கு சொல்லித் தருகிறது. அடுத்து நாம் இதில் பார்ப்போம், இதன் மூலம் நாம் பெற வேண்டிய, இதில் மூலம் பெறுகின்ற படிப்பினைகளில் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், உண்மையில் ஒருவர் ஈமானுடைய சுவையை அடைந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவரிடம் இந்த மூன்று பண்புகளும் குடிகொள்ள வேண்டும். அந்த மூன்று பண்புகளில் முதல் பண்பு, அவர் மற்ற அனைத்தை விடவும் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிக்க வேண்டும். அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் மற்ற அனைத்தை விடவும் அவர் நேசிப்பவராக மாற வேண்டும். அதே போன்று ஒருவரை நேசிக்கும் போது அல்லாஹ்வுக்காக அவரை நேசிக்க வேண்டும், அல்லாஹ்வுக்காக அவரை நேசிக்க வேண்டும். அதே போன்று குஃப்ரின் பால் மீள்வதை அவர், அதாவது நெருப்பில் வீழ்வதை போன்று, நெருப்பில் வீழ்வதை போன்று அவர் அதை வெறுக்க வேண்டும். இந்த செய்தி புகாரி முஸ்லிமிலே இடம்பெறுகிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் ஈமானுடைய அந்த உண்மையான சுவையை நாம் அடைந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் நாம் அதாவது இந்த மூன்று பண்புகள் நம்மிடம் குடிகொள்ள வேண்டும். அதில் ஒரு பண்புதான் நாம் பிற மூமின்களை அல்லாஹ்வுக்காக நேசித்தல், பிற முஸ்லிம்களை நாம் அல்லாஹ்வுக்காக நேசித்தல் என்ற அந்த உயர்ந்த பண்பு. அடுத்து என் அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இதில் இந்த செய்தியிலிருந்து நாம் பெறக்கூடிய மூன்றாவது படிப்பினையாக, அதாவது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், எனது உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், நீங்கள் நம்பிக்கை கொள்ளாதவரை நீங்கள் சுவர்க்கம் நுழைய முடியாது, சுவனம் நுழைய முடியாது. நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்காதவரை நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக மாட்டீர்கள். நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்காதவரை நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக மாட்டீர்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், உங்களுக்கு மத்தியில் நேசம் உருவாகின்ற ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? இதை நீங்கள் செய்தால் உங்களுக்கு மத்தியில் நேசம் உண்டாகிவிடும், நேசம் உருவாகிவிடும் என்ற ஒன்றை உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள், உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சலாத்தை பரப்புங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்பது அது நமது உள்ளத்திலிருந்து அது வெளிப்பட வேண்டும். அது அந்த ஈமானிய சகோதரத்துவம், அந்த ஈமானிய அந்த பிணைப்பை பலப்படுத்தக்கூடிய அமைப்பில் அது மிக தூய்மையாக நம்மிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒன்றாக இந்த சலாம் மாறும்போது அது உள்ளங்களுக்கு மத்தியில் அது நேசத்தை உருவாக்கும் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். இந்த செய்தியை நீங்கள் முஸ்லிமிலே பார்க்கலாம். அடுத்து நாம் இதில் நாலாவதாக இந்த செய்தியிலிருந்து பெறக்கூடிய படிப்பினைகள்ல நாம் பார்க்கலாம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அல்லாஹ் கூறுவதாக, அதாவது எவர்கள் எனக்காக நேசிக்கின்றார்களோ, எவர்கள் எனக்காக ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்கிறார்களோ, எவர்கள் எனக்காக அமருகிறார்களோ அவர்களுக்கு எனது முஹப்பத், எனது நேசம் கடமையாகிவிட்டது என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். எனவே அல்லாஹுடைய நேசம் நமக்கு அதாவது கட்டாயம் கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு உயர்ந்த விடயம்தான் நமது வாழ்வினுடைய நாம் சகல விடயங்களையும் அல்லாஹ்வுக்காக நாம் ஆக்கிக் கொள்ளுதல். நாம் ஒருவரை நேசிக்கும் போது அல்லாஹ்வுக்காக நேசித்தல், அவரை சந்திக்கும் போது அல்லாஹ்வுக்காக சந்தித்தல், நமது சந்திப்புகள், நாம் உட்காரக்கூடிய இடங்கள், இவைகளை எல்லாம் நாம் அல்லாஹ்வுக்காக ஆக்கிக் கொள்ளும் போது அது அல்லாஹுடைய நேசம் நமக்கு கிடைப்பதற்கு அது காரணமாகி விடுகிறது என்பதை இந்த செய்தி குறிப்பிடுகிறது. இது முவத்தா மாலிக்கில் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியாக, ஆதாரப்பூர்வமான செய்தியாக இருக்கிறது. அடுத்த நறுமை சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள், நீங்கள் ஒரு சகோதரனை நேசிக்கின்ற போது, நீங்கள் ஒரு சகோதர முஸ்லிமை நேசிக்கும் போது நீங்கள் அதை அவருக்கு அறிவித்து விடுங்கள், அதை நீங்கள் அவருக்கு சொல்லிவிடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். எனவே நாம் ஒரு சகோதர முஸ்லிமை நேசிக்கின்ற போது நாம் அவருக்கு அந்த நேசத்தை அவருக்கு சொல்ல வேண்டும், நான் அல்லாஹ்வுக்காக உங்களை நேசிக்கிறேன். இன்று நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது இஸ்லாம் தடுத்த இந்த காதல் என்ற பேரிலே ஒரு ஆண் பெண்ணுக்கு மத்தியில் என்ன செய்கிறது, திருமணத்துக்கு முன்னால் ஏற்படக்கூடிய இந்த காதல் என்ற பேரிலே உருவாகக்கூடிய அந்த மார்க்கம் போட்ட வரையறைகள், வரம்புகளை எல்லாம் மீறி என்ன செய்யப்படுகிறது, காதல் என்ற பேரில் பல அனாச்சாரங்கள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. அதை மார்க்கம் தடுக்கின்றது. அதை ஒருபோதும் மார்க்கம் என்ன செய்யவில்லை. ஒரு அந்நிய ஆண் அந்நிய பெண் என்றால் அதற்குரிய வரையறைகள், வரம்புகள் அங்கு பேணப்பட வேண்டும் என்பது கடுமையான மார்க்கத்தின் உத்தரவாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இன்று நாம் பார்க்கிறோம், மார்க்கம் தடுத்த விதத்தில் என்ன செய்கிறார்கள், அவர்களுடைய அன்பை போய் வெளிப்படுத்தி கொண்டு காதலை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த தவறான நடைமுறைகளை பார்க்கிறோம். ஆனால் இங்கு நமக்கு மார்க்கம் சொல்லித் தருவது என்ன, அதாவது மார்க்கம் பேணச் சொன்ன உறவுகள், அதே போன்று நாம் நண்பர்கள், நமது நண்பர்கள், இஸ்லாமிய சகோதரத்துவம், ஈமானோடு கூடிய அந்த நட்பு, அப்படியானவர்களை நாம் நேசிக்கின்ற போது அந்த நேசத்தை நாம் அவர்களுக்கு அதை அறிவித்து விட வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த செய்தி திர்மிதியிலே இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி. அடுத்த நறுமை சகோதரர்களே, மற்றும் ஒரு செய்தியை பாருங்கள். இது அபூதாவுதிலே இடம்பெறுகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு மனிதர் இருக்கும்போது இன்னொருவர் அவர்களை கடந்து செல்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர் அல்லாஹுடைய தூதரிடம் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் இவரை நேசிக்கிறேன், நான் இவரை நேசிக்கிறேன் என்று சொல்கிறார்.
அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், இதை நீங்கள் அவருக்கு அறிவித்து விட்டீர்களா? இது அவருக்கு தெரியுமா? தெரியாது. அப்படி என்றால் நீங்கள் அவரிடம் போய் அதை சொல்லுங்கள், அவரிடம் போய் நீங்கள் சொல்லுங்கள். எவ்வாறு? இன்னி உஹிப்புக ஃபில்லாஹ். அவர் போய் எப்படி சொன்னார்? அல்லாஹ்வுக்காக நான் உங்களை நேசிக்கிறேன். இன்னி உஹிப்புக ஃபில்லாஹ். அதற்கு அவர் எவ்வாறு பதில் சொல்வார்? அஹப்பக அல்லதி அஹபப்தனி லஹு. அதாவது நீங்கள் எதற்காக என்னை நேசித்தீர்களோ அதற்காக அல்லாஹ் உங்களை என்ன செய்யட்டும், அல்லாஹ் உங்களை நேசிப்பானாக என்று சொல்லி அவர் என்ன செய்யட்டும், இவ்வாறு பதிலளிக்கட்டும் என்று நமக்கு மார்க்கம் கற்றுத்தருகிறது. எனவே இன்று இந்த ஒழுங்கும் பலர் என்ன செய்வது, இப்படி மார்க்கம் சொல்லி தந்த இந்த சுன்னாவும் பலரிடத்தில் நடைமுறை இல்லை. ஆனால் இதெல்லாம் என்ன, மார்க்கம் கூடாது என்று சொன்ன அந்த காதல் என்ற பேரிலே ஒரு ஆண் அந்நிய ஆண் அந்நிய பெண்ணுக்கு மத்தியில் வரக்கூடியது, அதில் என்றால் இதெல்லாம் நிகழ்கிறது. ஆனால் மார்க்கம் அனுமதித்த பேணச் சொன்ன அந்த நட்பில் இவைகள் நாம் என்ன செய்வது, காணப்படுவது அரிதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இவ்வாறான அற்புதமான வழிமுறைகளை இந்த இஸ்லாமிய சமூகம் என்பது சகோதரத்துவத்தோடு அன்போடும் பாசத்தோடும் நட்போடும் அது பிணைக்கப்பட்டது என்பதற்கு இந்த செய்திகள் பெரும் சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்த நறுமை சகோதரர்களே, நாம் யாரை நேசிக்கிறோமோ அவருக்கு நாம் நல்லதை விரும்ப வேண்டும், அவருக்கு நாம் நல்லதை நாட வேண்டும், அவருக்கு நாம் நன்மையை நாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பாருங்கள், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது கையை பிடித்தவர்களாக என்ன சொன்னார்கள்? முஆதே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் உங்களை நேசிக்கிறேன் என்று 2 முறை சொன்னார்கள். அதை அவ்வாறு சொல்லிவிட்டு அதன் பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவருக்கு ஒரு வசியத்தை செய்தார்கள். ஊசிக்கையா முஆத், முஆதை நான் உங்களுக்கு இதை வசியத்தை செய்கிறேன். ஒவ்வொரு தொழுகையுடைய கடைசியிலும் ஒவ்வொரு தொழுகையுடைய இறுதியிலும் இதை நீங்கள் ஓதி வருவதை கூறுவதை நீங்கள் விட்டு விடாதீர்கள் என்று அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக என்று கற்றுக் கொடுத்தார்கள். எனவே பாருங்கள், நாங்கள் ஒருவரை நேசிக்கும் போது அவருக்கு நாம் நல்லதை விரும்ப வேண்டும், அவருக்கு நாம் நல்ல விடயங்களை உபதேசிக்க வேண்டும், போதிக்க வேண்டும் என்ற அந்த உன்னதமான வழிகாட்டலை நாம் அல்லாஹுடைய தூதரிடம் பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களை நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொன்னவர்களாக அதற்கு பிறகு முக்கியமான ஒரு விஷயத்தை அவருக்கு வசியத்து செய்தார்கள், போதனை செய்தார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே இவ்வாறாக நாம் நேசிப்பவர்கள் அவர்களுக்கு நாம் என்ன செய்வது, நல்ல மார்க்க வழிகாட்டல்களை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முன்மாதிரியை நாம் இதிலிருந்து விளங்குகிறோம். அடுத்து நறுமை சகோதரர்களே, எட்டாவதாக நாம் அல்லாஹ்வுக்காக ஒருவரை ஒருவர் நேசிக்கும் போது அதற்கு கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான சிறப்பு தான் நாளை மறுமையுடைய நாளில் நிழலே இல்லாத அந்த அல்லாஹுடைய நிழல் மாத்திரம் இருக்கக்கூடிய அந்த நாளில் சுபஹான் அல்லாஹ், அல்லாஹு தாலா நிழல் கொடுக்க காத்திருக்கக்கூடிய அந்த 7 கூட்டத்தினரில் ஒரு சாரார் யார் என்றால் இருவர். அவர்கள் அல்லாஹ்வுக்காக நேசித்தார்கள், அவர்கள் அல்லாஹ்வுக்காக சந்தித்தார்கள், அல்லாஹ்வுக்காக நேசித்தார்கள், அல்லாஹ்வுக்காகவே என்ன செய்தார்கள், அவர்கள் பிரிந்தார்கள். அந்த பிரிவு என்பதும் என்னதான், அல்லாஹ்வுக்காகவே அந்த பிரிவு. சில பொழுதுகள் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் பார்க்கிறோம், சில நபித்தோழர்கள் கூட அல்லாஹ்வுடைய தூதர் சில மார்க்க பணிகளுக்காக அனுப்பும் போது அங்கு ஒரு பிரிவு ஏற்படும். அப்ப அவ்வாறான பிரிவாக அந்த பிரிவு இருக்கலாம். அல்லாஹ்வுக்காக பிரிதல், அல்லாஹுடைய மார்க்கத்துக்காக அந்த பிரியக்கூடிய அந்த பிரிவாக அது இருக்கும். எனவே இவர்களுக்கு அல்லாஹு தஆலா மிக பெரும் ஒரு சிறப்பை மறுமையில் வழங்க காத்திருக்கிறான். இந்த செய்தியை நாங்கள் புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பார்க்கிறோம். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த அடிப்படையில் இவ்வாறாக நாம் அல்லாஹ்வுக்காக ஒருவரை ஒருவர் நேசிக்கக்கூடியவர்களாக, மற்றும் ஒரு ஹதீஸில் நீங்கள் பார்க்கலாம், அபூதாவுதில் இடம்பெறுகிறது, நாளை மறுமையுடைய நாளில் நபிமார்களே பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு சிலருக்கு அல்லாஹு தாலா ஒளியிலான மேடைகளில் அவர்களை அமரச் செய்திருப்பான். அவ்வளவு அவர்களுக்கு பிரகாசம் வழங்கப்பட்டிருக்கும். ஏன் அவர்களுக்கு அவ்வளவு பெரிய சிறப்பு என்றால், அவர்கள் அல்லாஹ்வுக்காக ஒருவரை ஒருவர் நேசித்துக் கொண்டவர்கள். அவங்க வேற உலகியல் நோக்கங்கள் வேற எதற்கும் இல்லாமல், அவர்கள் இரத்த உறவினர்களாக இல்லாமல் இருந்தும் அல்லாஹ்வுக்காக ஒருவரை ஒருவர் என்ன செய்தார்கள், நேசித்தவர்களாக அவர்கள் இருக்கின்ற காரணத்தால் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு, நபிமார்களை வியக்க வைக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பு நாளை மறுமையில் வழங்கப்படும் என்ற ஆதாரபூர்வமான செய்தியையும் பார்க்கிறோம். எனவே நறுமை சகோதரர்களே, இந்த உயர்ந்த பண்பை நாம் நமக்குள் வளர்த்துக் கொள்வோம். எமது உள்ளங்களை நாம் குரோதம், அதே போன்று வஞ்சகம், அதே போன்று வேறு ஏனைய நோய்கள் நமது உள்ளங்களை தூய்மைப்படுத்தி, அதாவது பிற முஸ்லிம்களுக்கு நல்லதை நன்மையை விரும்பக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.